ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. என்னுடைய கிளினிக்கு ஒரு 6 வயசு பொண்ணை கூட்டிக்கிட்டு ஒரு ஃபாதர், அவங்களுடைய டேடி வந்திருந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி வயிற்று வலிக்குதுன்னு சொல்கிறாங்க டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு என் கையில் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுத்தாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு காமிச்சிருக்காங்க. அதில் உள்ள ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்துச்சு. சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ஃபீவர் இருந்துச்சு, நான் வந்து பேராசிட்டமால் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க, ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. ஃபீவர்லாம் சரியாயிடுச்சு, ஆனால் இப்போ வந்து மறுபடியும் புதுசாக வந்து வயிற்று வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், மெடிசின் நீங்கள் வந்து எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுத்தேன் டாக்டர், ஆன்டிபயோட்டிக்கை சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி பேராசிட்டமால் வந்து எப்போயெல்லாம் ஃபீவர் இருந்துச்சோ அப்போயெல்லாம் கொடுத்தேன் டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஃபீவர் வந்து ஒரு சில டைம் வந்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலையும் கொடுத்தேன் டாக்டர்னு சொன்னாங்க. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். அப்போ வந்து மெடிசின் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபுட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் மெடிசின் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஸோ அங்கே தான் பிரச்சனை நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வாட்டியும் பேராசிட்டமால் கொடுக்கும்போது குழந்தைக்கு வந்து ஒரு 4 மணி ஈவினிங் 4 மணிக்கிட்ட ஃபீவர்லாம் வந்திருக்குது. ஸோ அந்த டைமில் எந்த ஒரு ஃபுட்டுமே கொடுக்காம ஒன்லி பேராசிட்டமாலை மட்டும் அவங்க திருப்பி திருப்பி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு வயிற்றுல கேஸ்ட்ரைட்டிஸை கிரியேட் பண்ணியிருக்குது. ஸோ உங்களுக்கு டாக்டர் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, மெடிசின் எடுக்கும்போது ஒரு சில மெடிசின் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கணும், ஒரு சில மெடிசின் சாப்பிட்றதுக்கு அப்புறம் எடுக்கணும். அப்போ தான் அந்த மெடிசின் போயிட்டு வயிற்றுல விழுகும்போது அல்சரை கிரியேட் பண்ணாது. ஸோ நம்ம காமனாக யூஸ் பண்ணுற பேராசிட்டமால் எப்பயுமே ஏதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இப்போ குழந்தைக்கு 5 மணிக்கே ஃபீவர் வருது சாயங்காலம் அப்படிங்கையில 2 பிஸ்கட்ஸை சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு மெடிசின் கொடுக்கலாம். இதுதான் best way of preventing ulcer. So அவங்க பேரண்ட், அந்த ஃபாதர் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இது அவங்களுக்கு தெரியாத காரணத்தினால எப்பயெல்லாம் வந்து ஈவினிங் வந்து லைட்டாக ஃபீவர் மாதிரி இருந்திருக்குதோ அப்போயெல்லாம் அதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், பேராசிட்டமால் வந்து ரொம்ப காமனாக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மெடிசினை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபுட்டு ஏதாவது கொஞ்சோன்னு கொடுத்துருங்க, கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் மெடிசின் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு வந்து ரெண்டாவது ஒரு கேள்வி, ஏன் டாக்டர் இது வந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்காதா, ஏன்னா இப்போ தானே ஃபீவர் வந்துச்சு, ஃபீவரை வந்து மறுபடியும் அந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சோன்னு இருந்து வயிற்றுலேருந்து வளர்ந்துருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இன்ஃபெக்ஷன்னால வயிற்று வலி ஆகுது அப்படின்னா மோஸ்ட்டாக லூஸ் மோஷன் இல்லைன்னா வாமிட்டிங் ஏதாவது ஒரு அடிஷ்னல் சிம்டம்ஸ் இருக்கும். மெடிசின் சாப்பிட்டு வயிற்றுல அல்சர் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்லி பெயின் மட்டும்தான் இருக்கும், அதுவும் கண்டினியூஸாக இருக்காது, எப்பயாவது பர்டிகுலர் டைமில் தான் இருக்கும். ஸோ இதுதான் ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட். இது இந்த விஷயத்தை நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் என்னுடைய தப்பு தான் டாக்டர், எனக்கு தெரியலை, மெடிசின் மட்டும் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க, பட் ஆனால் அது எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லலை, நான் வந்து எழுதி இருக்கிறத பார்த்து தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மெடிசின் உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் அந்த டாக்டர்கிட்டயோ அங்கே உள்ள ஹாஸ்பிட்டல்லையோ நீங்கள் கேளுங்க, எப்படி எடுக்கணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடியா இல்லை சாப்பிட்றதுக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயங்களை, இது மாதிரி விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.